ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலை சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆண்டவராகிய இயேசுநாதர் மிக மிக நல்லவர். கர்த்தர் நல்லவர், மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால் இந்த நாள் முழுதும் அவரை துதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்று மாலை 6:45 மணி அளவில் சபையில் வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். கடந்த வாரங்களிலெல்லாம் தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் வேத பாடங்கள் மூலமாக சந்தித்து வருகிறார். மனமாற்றத்தை, மறுரூபத்தை கட்டளையிட்டு வருகிறார். வேத பாடம் என்பது நாம் நடக்க வேண்டிய வழியை போதிக்கிற ஒரு காரியம். அது என்ன செய்கிறது என்று கேட்டால், துன்மார்க்கனுடைய ஆலோசனை நம்மை விட்டு அகற்றுகிறது, பாவியினுடைய வழியை விட்டு நம்மை அகற்றுகிறது, பரியாசக்காரன் உட்கார்கிற இடத்தை விட்டு நம்மை வெளியே கொண்டு வருகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க ஒத்தாசை செய்கிறது. ஆகினாலே வேத பாட வகுப்பிற்கு தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அந்த நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் ஞானத்தை குறித்து வேற அநேக காரியங்களை குறித்து சொல்லியிருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகங்கள் நீங்கள் தினசரி வாசிக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை வாசித்தால் அது உங்களை நன்மை உள்ள நல்ல மனுஷங்களாய் நடத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த 19ஆம் அதிகாரத்தினுடைய ஆரம்ப வசனம் என்ன சொல்லியிருக்கு? மாறுபாடான உதடுகள் உள்ள மூடனை பார்க்கிறது. அவன் உதடும் என்ன செய்கிறது? மாறுபாடுகளை பேசி கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு காரியம் சொல்லுவான், அடுத்த நேரம் வேற காரியம் சொல்லுவான். அவனுடைய உதடுகள் நம்ப முடியாதவை. ஆனால் மாறுபாடான உதடுகள் உள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமமாய் நடக்கிற தரித்திரனே வாசி. உங்கள்கிட்ட பணம் இல்லை, பொருள் இல்லை, வீடு இல்லை, ஒண்ணுமே இல்லை, நீ தரித்திரன். ஆனால் மாறுபாடாய் நடக்கிற மூடனை பார்க்கல. கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற பேர் அதுதான். ஒண்ணுமில்லாத தரித்திரனே உத்தமனாய் நடக்கின்றால் அவனே வாசி. வாசி என்று சொன்னால் அவன்தான் சமூகத்துக்கு ஏற்றவன். அது சொல்லி நிறைய காரியங்களை இந்த அதிகாரத்தில் சொல்லுகிறார் சாலமோன். நிறைய காரியங்களை சொல்லி நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். வாசிக்க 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 உங்களுடைய உள்ளம் தேனிட்ட பணியாரத்தை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அல்லேலூயா. அதெல்லாம் சொல்லி 23ஆம் வசனத்துக்கு வரும்போது 22 வாசிக்க, நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. நன்மை செய்கிறவர்களாய் இருக்க இயேசுநாதரே நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அந்த ஆசை இருக்கணும், நன்மை செய்யத்தக்கதான ஆசை. அது பொய்யனை பார்க்கிலும் தரித்திரன் வாசி.
நிறைய பொய் காரியங்களை சொல்லிட்டே இருக்கிற மனுஷனை காட்டிலும் ஒரு தரித்திரனாக இருக்கிறவன் ரொம்ப நல்லவன். அது சொல்லி அடுத்தது சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. இந்த நாளிலே கர்த்தருக்கு பயப்படுதல் நம்மிடத்தில் இருக்கிறதா? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லியிருக்கிறது. அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன், அதை அடைந்தவன் என்று சொன்னால் அர்த்தம் அந்த ஜீவனை அடைந்தவன். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் உள்ள ஜீவனை அடைந்தவன் திருப்தியா இருப்பான், நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. அல்லேலூயா. இந்த நாள் காலை வேளையில கர்த்தருக்கு பயப்படுதல் நம்முடைய உள்ளங்களை ஆட்கொள்வதாக. துணிகரமான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாதபடி கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அந்த ஜீவனை அடைந்தவன் திருப்தியா இருப்பான், நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. இந்த வார்த்தைகளினாலே இந்த நாளிலே உங்களை தேவன் தைரியப்படுத்துவாராக. நீங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்கிறதை உலகம் காண்பதாக, ஜீவனை அடைந்தவர்கள் என்று காண்பதாக, திருப்தி உள்ளவர்கள் என்று உலகம் காண்பதாக, நிலைத்திருப்பவர்கள் என்று காண்பார்களாக. தீமை உங்களை அணுகாதென்று உலகம் காண்பதாக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் நடந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, தீமை அவனை அணுகாது. God bless you abundantly again and again and again and again. Amen.